அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அப்போ 1980க்கு கீழே உள்ளவங்களுக்கு இப்போ இந்த ஊரடங்கு உத்தரவுனா என்ன, 144னா என்னன்னு 80க்கு கீழே உள்ள அரசியல் பிரமுகர்களுக்கு, அப்போ உள்ள பெரிய ஆள்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ஊரடங்கு உத்தரவுனா என்னன்னு. ஆனால் 80க்கு மேலே உள்ள பிறந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அப்போ அவங்க நினச்சிக்கிட்டாங்க இது என்னமோ ஒரு வியாதி, அந்த வியாதியிலேருந்து குணமாகி நம்ம மறுபடியும் இயல்பு வாழ்க்கைக்கு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இது வந்து மேலேருந்து ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவர் பேர் தான் ஜி. அந்த ஜி தான் வல்லரசு. அந்த வல்லரசு ஜி செய்கிறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நான் பேசுறது என்னென்னா, உலகத்தில் புத்திசாலிக்கு அந்த ஜிக்கு பிடிக்கும். அந்த ஜி இருக்கிறது அமெரிக்காவில். அப்போ அந்த ஜியோட நாடகம் எப்படின்னு கேட்டேன்னா, ஒரு சம்பவம் செய்ய போறாருன்னா எவனையாட்டும் ஒருத்தனை குற்றத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த குற்றவாளி யாருன்னா வடகொரியா. அப்போ வடகொரியா, சீனா, தென்கொரியா எல்லாமே ஒற்று தான். ஆனால் நம்ம இந்தியாவும் இலங்கை, இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்களுக்கு வேணும். ஏன்னா ஒரு சாப்பறையில் 50 மாடு வச்சுருக்கோம்னா அந்த மாடை மேய்க்கிறதுக்கு மாடை கறக்கிறதுக்கு ஆள் வேணும். அப்போ நம்ம மாடை கறக்கிற ஆட்கள், மாடை மேய்க்கிற ஆட்கள் தான் அவன் அயல் நாட்டுக்காரங்களுக்கு. ஆனால் அயல் நாட்டுக்காரங்க என்ன, இந்த மாடுகளை பூரா பராமரிக்கிறத நம்ம நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அந்த மாடையும் நாங்கள் மேய்ப்போம், நாங்கள் யானையும் மேய்ப்போம், ஆனால் முடிஞ்ச மனுஷனையும் மேய்ப்போம் அப்படிங்கிறது தான். ஏன்னா மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தது உங்களுக்கு, ஆனால் எனக்கு சுதந்திரம் கிடைச்சி பல ஆண்டாச்சுன்னு நான் சொன்னேன். அப்போ உலக நாட்டில் எந்த வல்லரசு நாடுனாலும் என் 3 நவபாசானத்துக்கிட்ட கட்டுப்பட்டே ஆகணும். ஒன்று தண்டாயுத அவதாரம், இன்னொன்று நடராஜ அவதாரம், மூணாவது திறக்கப்படாத அறையில் இருக்கிற ரங்கநாதனோட அவதாரம், அதாவது திரு அனந்த பத்மநாதன், உலகத்துக்கே மகாராஜா. புரியுதா? இந்த 3 ஆலயத்தை போய் ஒரு மனுஷன் தரிசனம் பண்ணாம்னா அவன் இப்பிறவியில உள்ள அவன் பிறவி கடனை முடிச்சிட்டான்னு அர்த்தம். அதாவது படுத்து கிடக்கிற அவதாரம் என்ன, திருச்செந்தூர்ல நடராஜனோட அவதாரம் என்ன, ஏன் மலை பழனி மலை, சனி மலை. உலகத்துக்கே சனி மலைன்னு சொன்னா அந்த சனி ஒண்ணுதான், சரியும் ஒண்ணுதான். புரியுதா? சனி சரி, இதுதான் சிவ அரி. புரியுதா? அப்போ சிவ அரி, சிவ பகல்னு சொன்னா, சிவான்னு சொன்னா இரவு, பகல்னு சொன்னா சூரிய நாராயணன். புரியுதா? அப்ப நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க இல்லையா, கல்கி அவதாரம் வரும், உலகத்தை காக்கக்கூடிய அவதாரம் வரும், காக்கக்கூடிய அவதாரம் வரும்னா எப்படி காக்க வரும் சொல்லுங்க? அப்ப வெளிச்சம் இருக்க போய் தானே எல்லாரும் கண்ணு தெரிஞ்சிட்டு பணத்தை எண்றோம். அப்ப இந்த பணத்தை எண்றோம்னா இந்த பணம் விடுறவனுக்கு தெரியுது என்னைக்குனாலும் என்கிட்ட வந்துரும்னு. அப்ப நீ எவ்வளவு கோடி கோடியா சேர்த்து வச்சாலும் இதுக்கு பாதுகாவலன் அந்நிய நாட்டுக்காரன். புரியுதா? அப்ப தேவைக்கு அப்பாறு வச்சிருந்தா ஆபத்து. இதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப நம்ம எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு நிர்ணயம் பண்றது அந்நிய நாட்டுக்காரன்.
அப்போ அதுக்குள்ள நேர காலம் நெருங்கிட்டு அப்போ மனிதர்களை கொல்றது எல்லாமே சினிமா மூலமா நடிச்சு காட்டுறாங்க. அப்ப நம்ம நாட்டுக்குள்ளேயே பெரிய நடிகர் இருக்காங்க, 10 முறை செத்த மாதிரி நடிப்பாங்க, 10 கல்யாணம் கழிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஜாலியா தெரியுது. அப்ப நான் சொல்றது என்னன்னா, எனக்கு 3 நாடு, அதாவது China and Japan and America and Italy and Israel. இந்த வீடியோ புரியுதா? இந்த 5 பேருக்கு நான் அடிமையா, இல்ல இந்த 5 நாட்டுக்கு எனக்கு அடிமையா? ஏன்னா என் நாடு தமிழ்நாடு, உலகத்துல வல்லரசு நாடு என் தமிழ்நாடு. அதோட ரகசியம்தான் பழனி தண்டாயுத அவதாரம், திருச்செந்தூர் நடராஜ அவதாரம். திறக்கப்படாத அறையில இருக்கிறது 8 கை. அப்ப சாந்தமா படுத்து கிடக்கிற ரங்கநாதன் எந்திரிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, நான் அங்க நாடு, அங்க நாடுன்னு சொன்னா நிலா. அப்ப துரியோதனன் கதையில சொல்லுவான் இல்லையா, கர்ணா அங்க நாட்டுக்கு அரசன் நீ அப்படின்னு சொன்னா என்ன? அங்க நாடு என்பது நிலா. அப்ப கர்ணனோட சினிமாவை நல்லா பாருங்க. அந்த ரதம் என்பது பள்ளத்துல விழுந்துட்டுனா அந்த பள்ளத்துக்கு மேல இருக்கிற ரதத்துக்கு மேல இருக்கிறது மீன் கொடி. மீன் கொடினா என்ன? நிலாவோட கொடி. அப்ப அந்த கொடியை பூட்டி நான் சாவியை எடுத்துட்டேன். அது எடுத்து சிறிது காலம் ஆகி போச்சு. ஏன்னா இப்பதான் உங்களுக்கு 2020 இப்படிலாம் நடக்குன்னு தெரியும். ஆனா நான் 2017 செப்டம்பர் மாசமே அமெரிக்கால என்னோட ஒரு சிநேகிதர் இருக்கிறாரு. அவர் பேர் அதிபன் போஸ். பிறந்தது சிவகாசி. அவரோட தந்தை பேர் சந்திரபோஸ். புரியுதா? அதுவும் பேர் என்ன? சுபாஷ் சந்திரபோஸ். அதாவது சந்திர கிரகம் அவரோட உண்மையான பேர். அப்ப அவரு இந்த மண்ணோட மண்ணை ஐக்கியமாயிட்டாருன்னா அண்டத்துல கலந்துட்டாரு. ஆனா அவரோட வாரிசு அதிபன் போஸ் அமெரிக்கால இருக்கிறாரு. புரியுதா? ஆனா அவர் பிறந்தது சிவகாசி பூமி. அப்ப நாங்கெல்லாம் ராக்கெட்டை கீழே பத்த வச்சா மேல போய் டொம்முன்னு வெடிச்சிருது. நீங்க மட்டும் ராக்கெட்டை அங்க விட்டு அங்க விட்டுன்னு இந்த காதுல பூ சுத்துற வேலை இங்க வேண்டாம். புரியுதா? உங்க ராக்கெட்டு கதையும் தெரியும், உங்க எல்லா திட்டமும் எனக்கு தெரியும். தயவு செய்து கேட்டுடுங்க. நான் வந்து அங்க நாட்டை பூட்டி சாவியை எடுத்துக்கிட்டோம்னா நீங்க அதுக்கு ஒரு காரணம். ஏன்னா எல்லா ஆலயங்களை பூட்டிட்டீங்க. அப்ப ஆலயங்களை பூட்டுனா என்ன அர்த்தம்? நிலாவை பூட்டதுக்கு சமம் அப்படின்னு சொன்னா நீதி தேவதை கண்ணுல ஒரு கருப்பு துணி கட்டியிருக்க நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த உலகத்துல இன்னே நாள் வர அந்த நிலா கண்ணை கெட்டல. ஆனா உங்களோட அநியாய அக்கிரமத்தெல்லாம் பார்த்துட்டு நிலாக்கு கண்ணை கெட்ட நான் சொல்லிட்டேன். அதாவது சிவ பகல்னா நிலா, அந்த பகல் என்பது சூரிய நாராயணன். அப்ப சிவ பகல், புரியுதா? அப்ப அந்த நாள்ல சூரிய பகவான் வரமாட்டாரு. அப்ப உங்க வல்லரசு நாடு யாரா இருக்கட்டும் ஒண்ணும் முடியாது.